சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாதத்தினுடைய நிறைய பலன்கள் கார்த்திகை மாதத்தில் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம பேச போகிறோம் இன்றைக்கி. நிறைய பேருக்கு இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கிறது, விவாகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனையாக இருக்கிறது. இந்த படிப்பும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமும் எனக்கு சாதகமாக வர வேண்டும், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அதே மாதிரி எனக்கு நோய் நொடிகள் அதிகமாக இருக்கிறது, இந்த நோய் நொடிகள் தீர்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா நோயை ஒழிப்பதற்கு உண்டான தன்மையே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். எப்படி கார்த்திகை மாதம் முழுவதுமே எனக்கு தெரிஞ்ச பல வீடுகளில் கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் பரணி தீபம்லாம் சொல்லுவோம், அது எல்லாமே சொல்லுவோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாமே வீட்டில் வாசலில் விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புன்ற விளக்கு எரியுமா? கண்டிப்பாக கண்டிப்பாக எரி எரியும்னு சொல்லலாம். அதே தாமில் அறியாமை அப்படின்ற இருட்டு நம்ம நம்முடைய வாழ்க்கையிலேருந்து ஒழியும்னு சொல்லலாம். ஒரு விளக்கு கொளுத்துனாவே டெய்லி ஹோமம் பண்ணால் என்ன கணக்கு இருக்கோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான பவர் அதில் இருக்கான்னா இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா, வாசலில் ஒரு விளக்கு வைங்கன்னு சொல்லுவோம். அதுவும் முக்கியமாக இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாவே கண்டிப்பாக நாம் வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு கொளுத்துவது முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா துளசி கல்யாணம் அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்குது. அதாவது பெருமாளுக்கும் துளசி தாயாருக்கும் திருமணம் நடந்த காலமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பெருமாள் வந்து என்ன பண்ணாராம், சாலக்கிராம உருவத்தில் வந்தாராம். சாலக்கிராம உருவில் வந்து துளசி கல்யாணம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லலாம். துவாதசி திதி அன்னைக்கு, வளர்பிறை துவாதசி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசி திருமணம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லுவோம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை சார், நான் எதுவுமே எனக்கு தெரியாது, நான் என்ன சார் பண்ணுறது? துளசி செடியை வீட்டில் வைங்க. வீட்டில் வச்சிங்கன்னாவே வந்து பார்த்திங்கன்னா ஞானம் சம்பந்தப்பட்ட, அறிவு சம்பந்தப்பட்ட, புத்தி சம்பந்தப்பட்ட இன்ட்யூஷன்னு சொல்லுவோம். சில இடத்துல வந்து இன்ட்யூஷன்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள், சில விஷயங்கள் எனக்கு தோணுது, அது நடக்குமோன்னு தோணுதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த இன்ட்யூஷன்னு சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளசி செடியை வச்சாவே வரும்னு சொல்லலாம். அதனால தான் பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா துளசி தீர்த்தமாக கொடுப்பார்கள். ஏன் அப்படின்னா துளசி தீர்த்தம் அப்படின்றது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விருத்தி ஆகிறதுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்காகவும் அந்த விஷயங்கள் கொடுப்பாங்களான்னா கொடுப்பாங்க. அந்த இன்ட்யூஷன் ஏதோ ஒரு நிகழ்வு வந்து தோணும் நமக்கு, அதனால் அந்த பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம காப்பாற்றப்படுகிறோம் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். எப்போவுமே கார்த்திகை மாதம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரியவர் ஒருத்தர் இருக்கார். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாவே துளசி தீர்த்தம் சாப்பிடணும் சார் அப்படின்னு சொல்லுவார். அவர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு இருக்கு இல்லையா, பித்தளை சொம்பில் வந்து பார்த்திங்கன்னா துளசியை வந்து போட்டுட்டு தண்ணியை ஊற்றி வச்சிருவார். ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியே குடிச்சிட்டே இருப்பார். பெருமாள் கோயிலில் மட்டும் நம்ம துளசி தீர்த்தம் வாங்குறது முக்கியம் கிடையாது. நம்ம தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா துளசி இலையில போட்டு நம்ம குடிக்கிறதே வந்து பெரிய ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அதனால் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விருத்தியாகிறதுக்கு உண்டான தன்மை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த துளசி கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஃபெமிலியரான ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? பெருமாளுக்கு உகந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துளசி கல்யாணம்னு நிறைய பெருமாள் கோயிலே பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இதை போய் கலந்து கொண்டாலே விசேஷமான ஒரு நிகழ்வு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். விரதமிருந்து பெருமாளை வழிபட்டாலே இந்த காலகட்டத்தில் சுகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஹயக்ரீவர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த காலகட்டத்தில் உகந்த காலகட்டமே இந்த காலகட்டம் தான். இதெல்லாம் வந்து பெரிய ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு ஃபேவர் நல்லா வரல சார், புத்தி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது, உட்காந்து ஒரு இடத்துல படிக்க மாட்டேங்கிறான், இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் இருக்கும். ஸ்ரீமுஷ்ணம் சொல்லப்படுகின்ற வராகமூர்த்தி வழிபாடும் சரி, ஹயக்ரீவர் வழிபாடும் சரி, அதே மாதிரி இந்த துளசி கல்யாணம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வும் சரி, இந்த காலகட்டத்தில் நிறைய துளசி தீர்த்தத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்கணும். நம்ம இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கும்போது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கு வந்து திருமணம் ஆகக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். வாய்ப்புக்கு நன்றி. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.